உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கோடான கோடியாய் பெருகுவீங்க அப்படிதான் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. சரிங்களா? நீங்க பெருகுகிறத பார்க்க போறீங்க. தேவன் உங்களை பெருக வைப்பாரு. என் பிரச்சனை பெருகிறத நான் பார்த்துட்டு இருக்கேன், என் வியாதி பெருகிறத பார்த்துட்டு இருக்கேன், என் வேதனை பெருகிறத பார்த்துட்டு இருக்கேன். எங்கிருந்து கோடான கோடியாய் பெருகிறது? நான் ஒண்ணுமில்லாம போயிடுவேனோன்னு பயந்துட்டு இருக்கேன். நான் எப்படி கோடான கோடியாய் பெருகுவேன்? இல்லை, நீங்க பெருகுவீங்க, தேவன் ஆசீர்வதிக்கிறார், அவ்வளவுதான். என்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னை எல்லா இடங்களிலும் குறைத்து காட்டுது. என்கிட்ட இருக்கிற வியாதி என்னை எல்லா இடத்துலையும் குறைச்சு காட்டுது. என்கிட்ட இருக்கிற வறுமை, தரித்திரம் என்னை எல்லா இடங்களிலும் குறைச்சு காட்டுது. என் அந்தஸ்து அப்படியே குறையுது. என்னுடைய மரியாதை, என்னுடைய பெருமை எல்லாமே குறையுது அப்படின்றீங்களா? தேவன் சொல்றாங்க, உங்களை கோடான கோடியாய் பெருக வைப்பார். கோடான கோடியாய் பெருகுவாயாக அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். அதனால நீங்க பெருக போறீங்க. சரிங்களா? எல்லாரும் என்ன குறைச்சிதாங்க எடை போடுறாங்க. ஆனா தேவன் அப்படி எடை போடல. நீங்க பெருகுவீங்க, கோடான கோடியாய் பெருகுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் உங்க குடும்பமும் பெருக தான் செய்யும். எந்த இடத்துலயும் சிறுமை அடைய மாட்டீங்க. மற்றவங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களை குறைக்க ட்ரை பண்ணலாம். ஆனா தேவன் அவர் என்ன ட்ரை பண்றாருன்னா, உங்களை கோடான கோடியாய் பெருக வைக்கிறார். அதுக்காக தான் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. ஆபிரகாமு தேவன் ஒரு நாள் தரிசனம் காட்சி கொடுத்தாருங்க. ஆபிரகாம் கிட்ட காட்சி கொடுத்தார். ஆபிரகாம் பார்த்து சொன்னாரு, வீட்டுல இருக்கிற ஆபிரகாமை பார்த்து சொல்றாங்க, வெளியில வாயேன் ஆபிரகாம், நீ வெளியில வாயேன் அப்படின்னு. ஆபிரகாம் வெளியில போறாங்க, நம்ம தேவன் கூப்பிடுறாருன்னு. வெளியில வந்த ஆபிரகாமை பார்த்து சொன்னாங்க, வானத்தை பாரு, அண்ணாந்து வானத்தை பாரு அப்படின்னாங்க. உடனே ஆபிரகாம் என்ன பண்ணாங்கன்னா, வானத்தை பார்த்தாங்க, அண்ணாந்து பார்த்தாங்க. இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் எண்ணு, இந்த வானத்துல இருக்கிற எல்லா ஸ்டார்ஸையும் எண்ணு அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவனுக்கு வந்து வயசாயிடுச்சு, இதுக்கு மேல குழந்தை கிடைக்காது, நம்ம எங்க இருந்து நம்ம பேர் சொல்றதுக்கு ஒரு குழந்தை இருக்காது அப்படிதான் அவன் முடிவு பண்ணி வச்சிருந்தான். ஆனா தேவன் அவனுக்கு நம்பிக்கை வந்து ஊட்டுறதுக்காகவே அவன்கிட்ட வெளியில கூட்டிட்டு போய் இந்த ஸ்டார்ஸை கவுண்ட் பண்ணு சொன்னாரு. அவன் ஓரளவு கவுண்ட் பண்ணிட்டு என்ன சொன்னானா, முடியல, என்ன முடியல, அப்படிதான் இருக்கும், உன் சந்ததி அப்படிதான் இருக்கும், உன் வம்சம் அப்படிதான் இருக்கும், நான் உனக்கு கண்டிப்பா குழந்தைய கொடுப்பேன் அப்படின்னாரு. இன்னொரு தடவை இவன் உயிருக்கு உயிராய் வளர்த்த அவனுடைய அண்ணன் பையன் வந்து அவனை விட்டு பிரிஞ்சு போறான். அவனை விட்டு பிரிஞ்சு போகும்போது ரொம்ப கஷ்டமா போயிடுது ஆபிரகாமுக்கு. ரொம்ப மூட் ஆஃப்ல உட்காந்துட்டு இருக்கும்போது, ஏன்னா யாரும் இல்லைன்னா தனிமையை ஃபீல் பண்ணுவோம்ல, அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது திரும்பவும் தேவன் சொல்றாங்க, ஆதியாகமம் 13:16, உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். ஒரு தூளை நீ போய் எண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். உடனே அவன் கண்டிப்பா ஐயோ எண்ண முடியாதுன்னா, அந்த அளவு உனக்கு குழந்தைங்க இருப்பாங்க, இந்த வீடு ஃபுல்லா குழந்தைங்க இருக்கும், உன்னுடைய வம்சம் செழிக்கும் அப்படின்னு தேவன் சொன்னாங்க. உங்களை பார்த்தா அதே தான் சொல்றாங்க. ஐயோ நான் எங்க இருந்துங்க பெருகுவேன்? ரொம்ப மூட் ஆஃப்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு விதத்துல கவலைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? நீங்க பெருகுவீங்க, கோடான கோடியாய் பெருகுவீங்க, ஒண்ணும் இல்லாம போக மாட்டீங்க. எதுவுமே உங்களை குறைக்காது, எதுவும் உங்களை குறைத்து விட முடியாது. பெருகுவீங்க, அதுவும் கோடான கோடியாய் பெருகுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்களை எல்லாம் ஏதோ ஒன்று குறைத்து குறைத்து விட்டு வச்சிருக்குது, குறைச்சு வச்சிருக்குது. நீங்க உங்க பிள்ளைங்களை பெருக்க வைக்க போறீங்க, பெருக செய்ய வைக்க போறீங்க. நன்றி அப்பா. கோடான கோடியாய் பெருகுவாங்க அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டுக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. நன்றி ராஜா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்க. சாமி உமக்கு நன்றி. எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதை தான் காத்துட்டு இருக்கோம்பா. நன்றி ராஜா, சோத்திரம் அப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு தேவதூதர்கள் மாதிரி பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வர போறீங்க. இந்த பூமியின் ஓனராக வர போறீங்க. 1000 வருடம் இங்க தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்கணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.